வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இந்தியா சீனா இடையேயான நட்புறவு முன்னேற்றம் அடைந்து வருகிறது. சீன வெளியுறவு அமைச்சருடனான சந்திப்பின் போது ஜெய்சங்கர் கருத்து. டிராகன் விண்கலம் மூலம் விண்வெளியிலிருந்து புறப்பட்டார் இந்தியாவின் சுபான்ஷு சுக்லா. இன்று பிற்பகலில் பூமியை வந்தடைவார் என்று எதிர்பார்ப்பு. அஜித்குமார் வழக்கு ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. மத்திய அமைச்சர் எல் முருகன் பேட்டி. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்க நடவடிக்கை. மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்திலேயே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். பள்ளி வளாகங்களை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எச்சரிக்கை. ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிவிட்ட நபர் வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து திருப்பத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பு. நடிகை சரோஜா தேவியின் உடலுக்கு திரையுலகினர் அஞ்சலி. பெங்களூருவில் அரசு மரியாதையுடன் இன்று உடல் நல்லடக்கம். யுக்ரைனுடன் 50 நாட்களில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் 100% வரி விதிக்கப்படும். ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை. இங்கிலாந்து அணிக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி. ரவீந்திர ஜடேஜா பொறுப்புடன் ஆடினாலும் அடுத்தடுத்து விக்கெட்டுகள் விழுந்ததால் இந்தியா தோல்வி.
விரிவான செய்திகள். ஒடிசா சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று ரேவன்ஷா பல்கலைக்கழகத்தின் 13வது ஆண்டு பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பட்டங்களை வழங்குகிறார். இதனைத் தொடர்ந்து கட்டாக்கில் உள்ள ரேவன்ஷா பெண்கள் உயர்நிலைப் பள்ளியின் 3 கட்டடங்களின் மறுசீரமைப்பிற்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அடிக்கல் நாட்ட உள்ளார். மேலும் 15ஆம் நூற்றாண்டில் பிறந்த சிறந்த ஒடியா கவிஞரும் அறிஞருமான ஆதிகவி சரளாதாசின் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு 2024ஆம் ஆண்டிற்கான கலிங்கரத்னா விருதை வழங்குவார். குடியரசுத் தலைவரின் கட்டாக் வருகையை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. இன்று தனது ஒடிசா பயணத்தை முடித்துக்கொண்டு குடியரசுத் தலைவர் இன்று மாலை தில்லி திரும்புவார். ஒடிசாவில் ஆசிரியரால் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகி எய்ம்ஸ் புவனேஸ்வரில் தீக்குளிக்க முயன்று சிகிச்சை பெற்று வந்த ஒடிசாவின் பாலசேர் ஃபக்கீர் மோகன் தன்னாட்சி கல்லூரி மாணவி உயிரிழந்தார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று மாலை எய்ம்ஸ் புவனேஸ்வரில் மாணவியின் பெற்றோரை சந்தித்து இந்த சம்பவம் குறித்து ஆழ்ந்த கவலை தெரிவித்தார். மேலும் அவருக்கு சிகிச்சை அளித்து வந்த மருத்துவர்களிடம் அவரது உடல்நிலை குறித்து விசாரித்தார். இந்த சம்பவம் தொடர்பாக முக்கிய குற்றவாளியான கல்லூரியின் உதவி பேராசிரியையும் கல்லூரி முதல்வரையும் போலீசார் ஏற்கனவே கைது செய்துள்ளனர். மாணவியின் மரணத்திற்கு ஒடிசா முதலமைச்சர் மோகன் சரண் மாஜி மற்றும் மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளனர். சீனாவுடனான உறவு நேர்மறையான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். நேற்று மாலை பெய்ஜிங்கில் சீன நிதியமைச்சர் வாங் யியுடன் அவர் விரிவான பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது இருதரப்பு உறவுகள் மற்றும் நிலையான மற்றும் ஆக்கப்பூர்வமான உறவை உருவாக்குவதற்கு தொலைநோக்கு அணுகுமுறையின் அவசியம் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டனர். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் ஜெய்சங்கர், எல்லை தொடர்பான பிரச்சனைகளை நிவர்த்தி செய்வது, மக்களிடையேயான பரிமாற்றங்களை இயல்பாக்குவது மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட வர்த்தக நடவடிக்கைகள் மற்றும் சாலை தடைகளை தவிர்ப்பது குறித்தும் பேச்சு நடத்தப்பட்டதாக கூறினார். பரஸ்பர மரியாதை, பரஸ்பர ஆர்வத்தின் அடிப்படையில் உறவுகள் நேர்மறையான பாதையில் வளர முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
Excellency, we have made good progress in the past 9 months for the normalization of our bilateral relations. It is the result of the resolution of friction along the border and our ability to maintain peace and tranquility there. This is the fundamental basis of our mutual strategic trust and for smooth development of bilateral relations. It is now incumbent on us to address other aspects related to the border, including de-escalation.
இதனிடையே சீனாவின் தியான்ஜின் நகரில் இன்று நடைபெறும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார். இந்த கூட்டத்தில் பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு மற்றும் முக்கிய சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சனைகள் குறித்து வெளியுறவு அமைச்சர்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்கள். SCO குழுவில் India, China, Russia, Iran, Kazakhstan, Kyrgyzstan, Pakistan, Tajikistan, Uzbekistan மற்றும் பெலாரஸ் ஆகிய 10 உறுப்பு நாடுகள் உள்ளன. வணிகத்தை எளிதாக்குவதற்காக பசுமை வகை தொழில்களுக்கு 20 நாள் மாசு நீக்க காலக்கெடுவை தில்லி அரசு நிர்ணயித்துள்ளது. இது முன்பு 120 நாட்களாக இருந்தது. இந்த திட்டத்தின்படி ஆகஸ்ட் முதல் தகுதியான பசுமை வகை தொழில்களின் அனைத்து விண்ணப்பங்களும் 20 நாட்களுக்குள் எந்த முடிவும் எடுக்கப்படாவிட்டால் தானாகவே அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்படும். இந்த சீர்திருத்தம் பசுமை வகையின் கீழ் வகைப்படுத்தப்பட்ட 65க்கும் மேற்பட்ட வகையான தொழில்களுக்கு நேரடியாக பயனளிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாக மாசுபடுத்தாத மற்றும் குறைந்த ஆபத்துள்ள துறைகள் முன்பு நீண்ட சிக்கலான ஒப்புதல் நடைமுறைகளுக்கு உட்பட்டன. இந்த சீர்திருத்தம் சுற்றுச்சூழல் பாதுகாப்புகளை பராமரிக்கும் அதே வேளையில் தில்லியின் MSME துறையில் தொழில்துறை நடவடிக்கைகளை விரைவுபடுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய விண்வெளி வீரர் குழு கேப்டன் சுபான்ஷு சுக்லா மற்றும் ஆக்சியம் 4 குழுவினர் இன்று பிற்பகலில் பூமிக்கு திரும்புகின்றனர். ஆக்சியம் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் விண்வெளிக்கு சென்ற இந்திய விமானப்படையின் குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா சர்வதேச விண்வெளி நிலையத்தில் 14 நாட்கள் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டார். இதனை அடுத்து சுபான்ஷு சுக்லா மற்றும் 3 விண்வெளி வீரர்கள் டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு திரும்பும் பயணத்தை நேற்று மாலை தொடங்கினர். அனைவரும் இன்று பிற்பகல் 3 மணி அளவில் பூமிக்கு திரும்புவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தரையிறங்கிய பிறகு கேப்டன் சுக்லா மற்ற குழு உறுப்பினர்களுடன் இணைந்து பூமியின் ஈர்ப்பு விசைக்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ள 7 நாள் மருத்துவ நிபுணர்களின் கண்காணிப்பில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட 4 வீரர்கள் அடங்கிய குழுவின் பூமிக்கு திரும்பும் பயணம் வெற்றிகரமாக தொடங்கியிருப்பதாகவும் இந்த குழு இன்று பிற்பகல் கலிபோர்னியா கடற்கரை பகுதியில் தரையிறங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவா மற்றும் ஹரியானா மாநிலங்களின் புதிய ஆளுநர்களை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். கோவா ஆளுநராக முன்னாள் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் அசோக் கஜபதி ராஜு, ஹரியானா ஆளுநராக பேராசிரியர் அஷிம் குமார் கோஷ் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று லடாக் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநராக கவிந்தர் குப்தாவை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு உத்தரவிட்டுள்ளார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
பிரசார் பாரதி டிடி தமிழ் தொலைக்காட்சியில் மண்டல செய்தி பிரிவு சார்பில் கீழ்காணும் பணிகளுக்குரிய தினசரி தேவை அடிப்படையிலான தற்காலிக பணியாளர் பட்டியலில் இடம்பெற விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. Tamil news readers, news reporters Tamil, English, Hindi, editorial assistants, assistant news editors, copy editors, broadcast assistants, production assistants, post production assistants, video editors, camera persons, camera assistants, CG artist. விண்ணப்ப படிவம், வயது வரம்பு, கல்வி தகுதி, பணி அனுபவம் மற்றும் விவரங்களுக்கு DD Tamil news என்ற எமது எக்ஸ் பக்கம் அல்லது DDnewsTamil என்ற ஃபேஸ்புக் பக்கங்களை பார்க்கவும். எமது சமூக ஊடக தளங்களில் இந்த அறிவிப்பு இடம்பெற்ற 15 நாட்களுக்குள் விண்ணப்பங்கள் careerddtamilnews@gmail.com என்ற மின்னஞ்சலுக்கு வந்து சேர வேண்டும். மேலும் விவரங்களுக்கு இயக்குனர், செய்தி பிரிவு தலைவர், டிடி தமிழ் தொலைக்காட்சி, எண் 5, சுவாமி சிவானந்தா சாலை, சென்னை 600005.
Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். 30 மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
ஆ, அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
செய்திகள் தொடர்கின்றன. அஜித்குமார் வழக்கு ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். ஈரோடு மாவட்டத்திற்கு 2 நாள் பயணமாக பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தந்த தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் சத்தியமங்கலம் அடுத்த பண்ணாரி அம்மன் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். முன்னதாக அவருக்கு கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பண்ணாரி அம்மனை தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த மத்திய அமைச்சர் எல் முருகன், நியாயமான நீதி கிடைக்க வேண்டும் என்பதால் தமிழகத்தில் உள்ள சில வழக்குகள் சிபிஐக்கு மாற்றப்படுவது வழக்கம் என்றார். சிபிஐ நேர்மையாக நடந்து கொள்ளும், சிபிஐ ஒரு வழக்கை நடத்துகிறது என்றால் அதில் நிச்சயமாக நியாயம் கிடைக்கும் என மக்கள் நம்புகின்றனர் என்று கூறிய அமைச்சர் எல் முருகன், அஜித்குமார் வழக்கு ஒரு சாராருக்கு சாதகமாக இருக்கும் என்பதால் சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
எப்பயுமே ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய தன்மை பொறுத்து மாநிலங்கள் சிபிஐக்கு கேஸ்களை கொடுப்பது வழக்கமான ஒன்று. மாநில அரசாங்கம் நம்ம ஏற்கனவே இங்கே தமிழ்நாடு பல கேஸ்கள் சிபிஐக்கு கொடுக்கப்பட்டு சிபிஐ விசாரித்து அதில் ஒரு நல்ல தீர்ப்புகள் பெற்று தரப்படுகிறது, நியாயம் பெற்று தரப்படுகிறது. சிபிஐ நேர்மையாக நடத்துவாங்க. அதாவது சிபிஐ ஒரு சாரராக இருக்க மாட்டாங்க. சிபிஐ ஒரு வழக்கு நடத்துதுன்னா அதில் நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை மக்கள் மனதில் இருக்கிறது.
பள்ளி வளாகங்களை தவறாக பயன்படுத்துபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எச்சரித்துள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு பரப்புரைக்காக திருச்சி தெற்கு மாவட்ட திமுக சார்பில் அமைக்கப்பட்டுள்ள வார் ரூமை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களை சந்தித்த போது அவர் இவ்வாறு பேசினார். ஆசிரியர்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடும் வகையில் ப வடிவத்தில் மாணவர்கள் அமர வைப்பதை சோதனை முயற்சியாகத்தான் முன்னெடுத்துள்ளோம். இதுகுறித்து ஒரு வாரம் கழித்து முதன்மை கல்வி அலுவலர்களிடம் அறிக்கை பெற்று இறுதி முடிவெடுப்போம் என்றும் அவர் தெரிவித்தார்.
ஃபஸ்ட்டு 1 வீக்குக்கான ஒரு trial and error basis, unconventional மெத்தடாக, அதாவது வழக்கத்துக்கு மாறான ஒரு செயலை நாங்கள் பண்ணும்பொழுது அது ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ் அது பயனுள்ளதாக இருக்குதான்னு பார்க்க வேண்டும் என்று தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களை பொறுத்த வரைக்கும் பேக் பெஞ்ச் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எந்த பெஞ்சில் உட்காந்தாலும் பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க தான் வரப்போகிறோம். அறிவாளி பிள்ளைங்க கூட பேக் பெஞ்சிலேருந்துலாம் வந்துருக்கலாம். அதெல்லாம் கடந்து நம்ம டீச்சர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு லெக்சரிங் பேசிஸில் இல்லாமல் ஒரு கான்வர்சேஷனாக, ஒரு இன்ட்ராக்ஷனாக இருக்கணும் பிள்ளைங்ககிட்ட. அப்போ தான் அந்த பிள்ளைங்க ஏதாச்சும் கற்றுக்கிட்டாங்கன்னு தெரிய வேண்டும். அதே மாதிரி ஒரு பிள்ளைங்களோட பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கிறது, வெக்கப்படாமல் ஒருத்தர் பின் ஒருத்தர் ஒளிஞ்சிக்காமல் ஒரு கேள்வி கேட்கும்போது இல்லாமல் எல்லாம் வெளிப்படைத்தன்மையாக இருக்க வேண்டும் என்கின்ற விதத்தில் ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸ் தான் நாங்கள் பண்ணுறோம்.
அரசு சேவைகளை மக்களின் வீடுகளுக்கே கொண்டு சேர்க்கும் நடவடிக்கையாக உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை இன்று சிதம்பரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்கிறார். பொதுமக்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளின் சேவைகள் திட்டங்களை அவர்களது இல்லங்களுக்கே சென்று வழங்கும் உங்களுடன் ஸ்டாலின் என்னும் புதிய திட்டம் தமிழக அரசால் கொண்டு வரப்பட உள்ளது. இந்த புதிய திட்டத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் 15 துறைகளின் 46 சேவைகளும், நகர்ப்புற பகுதியில் 13 துறைகளின் 43 சேவைகளும் வழங்கப்பட உள்ளன. மாநிலம் முழுவதும் இந்த திட்டத்தின் கீழ் நகர்ப்புற பகுதிகளில் 3768 முகாம்களும், ஊரக பகுதிகளில் 6232 முகாம்களும் என மொத்தம் 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கும் இந்த முகாமில் விண்ணப்பங்கள் வழங்கப்பட உள்ளதாகவும், தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட பெண்கள் விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இந்த முகாம்களில் வழங்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த முகாமை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று சிதம்பரத்தில் தொடங்கி வைக்கிறார். இதற்காக முதலமைச்சர் நேற்று மாலை 6:10 மணிக்கு தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மூலம் சிதம்பரம் சென்றடைந்தார். தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களில் 196 இடங்களில் முகாம் நடைபெற உள்ளது. தொடர்ந்து நவம்பர் 30ஆம் தேதி வரை இந்த முகாம் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் முகாம் நடைபெறும் தேதி மற்றும் இடம் குறித்த விவரங்களை cmhelpline.tnega.org என்ற இணையதளம் மூலம் பொதுமக்கள் அறிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்திலேயே உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். சேலம் மாவட்ட அதிமுகவிற்காக நெடுஞ்சாலை நகர் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள புதிய அலுவலகத்தினை அவர் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை 4.5 ஆண்டு காலம் ஏதும் செய்யாமல் இருந்துவிட்டு இப்போது ஏன் தொடங்க வேண்டும் என்றும், இத்திட்டத்தின் செயல்பாடுகள் மிகுந்த வேடிக்கையாக உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களை கவர்ச்சிகரமாக ஏமாற்றும் நோக்கத்தில் திமுக அரசு உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை கொண்டு வந்துள்ளதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.
அவர்களுக்கு விளம்பரம் செய்ய வேணும், மக்களை கவர்ச்சிகரமாக இழுக்க வேணும். அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலுக்கு இப்போ உங்களுடன் ஸ்டாலின் நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார். ஏன் 4.5 ஆண்டு காலம் மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள்லாம் செய்யல?
திமுக எதிர்ப்பை நீர்த்து போக செய்ய வேண்டாம் என்று தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை பாஜக மூத்த தலைவரும் தெலுங்கானா முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் வலியுறுத்தியுள்ளார். மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ பாஜக மற்றும் RSSஇன் கைப்பாவையாக செயல்படுவதாக விஜய் குற்றம் சாட்டியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள தமிழிசை, திமுக மீதான எதிர்ப்பை நீர்த்து போகச் செய்யும் நடவடிக்கைகளில் இறங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்.
I appeal Vijay, please focus your opposition only to DMK. Now it is the state government is going to, state is going to see the assembly election, face the assembly election. So for namesake, <laughs> don't mention all those things. Everybody knows what is CBI and what is ED. So don't convey like ignorant messages like that, so that it will your opposition to DMK is be diluted. You pinpoint your opposition, you focus very, intensify your opposition to DMK. That is the need of the hour. That only people also like.
பெங்களூருவில் நேற்று காலமான நடிகை சரோஜா தேவியின் உடலுக்கு திரையுலகினர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். பெங்களூருவில் அரசு மரியாதையுடன் அவரது உடல் இன்று நல்லடக்கம் செய்யப்படுகிறது.
தமது கொஞ்சு மொழியால் தமிழ் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்த நடிகை என்றால் அது சரோஜா தேவிக்கு சால பொருந்தும். கதாநாயகி, குணச்சித்திர கதாபாத்திரம் உட்பட பல பரிமாணங்களில் தன் முத்திரை பதித்த நடிப்பை வெளிப்படுத்தியவர் சரோஜா தேவி. கன்னடத்து பைங்கிளி என்று தமிழ்நாட்டு ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்ட பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி காலமானார். வயது மூப்பு காரணமாக பெங்களூருவில் உள்ள இல்லத்தில் அவரது உயிர் பிரிந்தது. தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட பல்வேறு மொழிகளில் சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர் சரோஜா தேவி. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன் உள்ளிட்ட ஏராளமான நடிகர்களுடன் சரோஜா தேவி நடித்துள்ளார். தனது 14வது வயதிலிருந்தே சினிமாவில் நடிக்கத் தொடங்கிய அவர் 1956ஆம் ஆண்டு மகாகவி காளிதாஸ் திரைப்படம் மூலம் சினிமா உலகிற்கு அறிமுகமானார். படத்தில் நடிகர் சூர்யாவுடன் சரோஜா தேவி நடித்திருந்தார். இந்திய அரசின் உயரிய விருதுகளான பத்மஸ்ரீ, பத்மபூஷன் உள்ளிட்ட விருதுகளை சரோஜா தேவி பெற்றுள்ளார். சரோஜா தேவி மறைவால் திரையுலகினர் சோகத்தில் மூழ்கியுள்ளனர். அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் உள்ளிட்ட தென்னிந்திய திரைப்படங்களில் நடித்த பழம்பெரும் நடிகை பத்மஸ்ரீ சரோஜா தேவி இறைவனடி சேர்ந்தார் என்ற செய்தி வருத்தமளிப்பதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில் 50 ஆண்டு காலங்கள் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்ததன் மூலம் தென்னிந்திய திரை ரசிகர்களின் அபிமானம் பெற்றவர் நடிகை சரோஜா தேவி என்று கூறியுள்ளார். கன்னடத்து பைங்கிளி என்றும் அபிநய சரஸ்வதி என்றும் அன்போடு அனைவராலும் பாராட்டப்பட்டவர் என்று கூறியுள்ள அமைச்சர் எல் முருகன், இச்சமயத்தில் சரோஜா தேவியின் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் ரசிகர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவரது ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொள்வதாக தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், இனிய பாடல்களுக்கு நடிப்பால் பொலிவூட்டி மக்களின் நெஞ்சில் நீங்கா இடம் பிடித்தவர் பழம்பெரும் நடிகை சரோஜா தேவி என அவரது மறைவுக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளார். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசனுடன் இணைந்து பல்வேறு வெற்றி படங்களை அளித்தவர் என்றும், அழகிய முகபாவங்களாலும் நளினமான நடிப்பாலும் அபிநய சரஸ்வதி என்று அழைக்கப்பட்டவர் சரோஜா தேவி என முதலமைச்சர் கூறியுள்ளார்.
சரோஜா தேவி மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் இரங்கல் தெரிவித்துள்ளார். எம்ஜிஆருடன் சரோஜாதேவி இணைந்து நடித்த திரைப்படங்கள் யாவும் காலத்தால் அழியா புகழ் பெற்றவை என்று கூறியுள்ள அவர், சரோஜாதேவி எனும் பெயர் அப்படங்கள் வாயிலாக என்றென்றைக்கும் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், பல கோடி ரசிகர்களின் மனம் கவர்ந்த மாபெரும் நடிகை சரோஜாதேவி இப்போது நம்முடன் இல்லை என்றும் அவருடைய ஆத்மா சாந்தியடையட்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
சிவகங்கை மாவட்டம் மடப்புரத்தில் காவல்துறை விசாரணையின் போது உயிரிழந்த அஜித்குமாரின் குடும்பத்திற்கு 7.5 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் நேரில் வழங்கினார். கடந்த முதல் தேதி அஜித்குமாரின் குடும்பத்துடன் அலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு வருத்தம் தெரிவித்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரிய சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் உறுதியளித்திருந்தார். அதன்படி அஜித்குமாரின் குடும்பத்திற்கு வீட்டு மனையும் அவரின் சகோதரருக்கு அரசு வேலையும் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து தற்போது நிவாரண நிதியும் வழங்கப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அனைவரும் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறும்படி மாவட்ட ஆட்சியர் MS Prashanth அறிவுறுத்தியுள்ளார். ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அரசின் சேவைகள் வீடு தேடி வரும் வகையில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் ஜூலை 15 முதல் நவம்பர் மாதம் வரை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார். இத்திட்டத்தின் கீழ் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மொத்தம் 162 முகாம்கள் நடைபெறும் என்றும், நகர்ப்புற பகுதிகளில் 13 அரசு துறைகளைச் சேர்ந்த 43 சேவைகளும், ஊரக பகுதிகளில் 15 துறைகளைச் சேர்ந்த 46 சேவைகளும் வழங்கப்படுவதாகவும் பொதுமக்கள் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி கீழ்வீதி கிராமத்தில் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க கோரி விவசாயிகள் நெல் மணிகளை சாலையில் கொட்டி மறியலில் ஈடுபட்டனர். கீழ்வீதி கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட ஏக்கரில் நெல் பயிரிடப்படுகிறது. இந்நிலையில் விவசாயிகள் டிராக்டரில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மகேந்திரவாடிக்கு செல்ல வேண்டியிருப்பதால் பணம் மற்றும் கால விரயம் ஏற்படுகிறது. அதனால் கீழ்வீதி கிராமத்தில் ஏற்கனவே இருந்த நெல் கொள்முதல் நிலையத்தை திறக்க கோரி மாவட்ட ஆட்சியர் சந்திரகலாவிடம் மனு கொடுத்தனர். அதன் மீது நடவடிக்கை எடுக்காததால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து திருப்பதி ஏழுமலையானுக்கு வஸ்திர மரியாதை செய்யப்பட்டது. மொகலாய மன்னர்களின் படையெடுப்பின் போது ஸ்ரீரங்கம் கோவில் உற்சவர் நம்பெருமாள் விக்கிரகம் அவர்களிடம் கிடைக்காமல் இருக்க திருப்பதியில் 40 ஆண்டுகள் வைத்து பாதுகாக்கப்பட்டது. இதை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு ஆடி 1ஆம் தேதி வஸ்திர மரியாதை செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி நேற்று ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து வஸ்திரங்கள் உள்ளிட்ட மங்கள பொருட்களை திருப்பதிக்கு எடுத்துச் சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூர் சுயம்பு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் ஆனி மாத சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. யாகசாலை வேள்வியும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட கலசங்கள் உட்பிரகாரம் வலம் வந்து அந்த கலசி நீரால் மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் அங்குசத்தை கையில் ஏந்தி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். பின்னர் உற்சவர் கோவில் உட்பிரகம் வலம் வரும் நிகழ்ச்சியை தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஓடும் ரயிலில் கர்ப்பிணிக்கு பாலியல் தொல்லை கொடுத்து கீழே தள்ளிய நபருக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து திருப்பத்தூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. ஆந்திரா மாநிலம் சித்தூரைச் சேர்ந்த ரேவதி என்ற கர்ப்பிணி கடந்த பிப்ரவரி மாதம் திருப்பூரிலிருந்து கோவை வழியே திருப்பதி செல்லும் இன்டர்சிட்டி ரயிலில் பயணித்த போது கழிப்பறை அருகே ஒருவர் பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் ரேவதி கூச்சலிடவே ஆத்திரமடைந்த அந்த நபர் ரயில் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் அருகே சென்று கொண்டிருந்த போது ரயிலில் இருந்து கர்ப்பிணியை கீழே தள்ளிவிட்டார். இதில் கர்ப்பிணிக்கு கை கால் முறிவு ஏற்பட்டு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. சம்பவம் குறித்து தெரிவிக்கப்பட்ட நிலையில் கர்ப்பிணியை மீட்ட ரயில்வே காவல்துறையினர் வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இது தொடர்பாக வழக்கு திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் திருப்பத்தூர் மாவட்ட நீதிமன்ற நீதிபதி மீனா குமாரி குற்றவாளியான ஹேமராஜுக்கு வாழ்நாள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ரயில்வே 50 லட்சம் ரூபாய், மாநில அரசு 50 லட்சம் ரூபாய் என மொத்தமாக 1 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என்றும் உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் வாழ்நாள் முழுவதும் CMC மருத்துவமனையில் அப்பெண்ணிற்காகவும் மருத்துவ செலவுகளை மாநில அரசு ஏற்க வேண்டும் என்றும் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
109 சப் கிளாஸ் 1 BNS சட்டத்தின்படி கொலை முயற்சி வழக்குக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 117 sub clause B BNS act கடுமையான காயத்தை ஏற்படுத்துதல், வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை அடைக்கவும் வகையில் வாழ்நாள் கடுங்காவல் ஆயுள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. 92 மரணம் விளைவிக்கும் என்று தெரிந்து பிறக்காத ஒரு குழந்தையை கொலை செய்த குற்றத்திற்காக 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 25,000 அபராதம் கட்ட தவறினால் ஒரு வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 50 லட்சம் மாநில அரசும் 50 லட்சம் ரயில்வே வாரியமும் வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மேற்படி தொகைகளை ஒரு மாதத்திற்குள்ளாக நீதிமன்றத்தில் வைப்பீடு செய்ய வேண்டும் என்றும், மேலும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ராணிப்பேட்டை சிஎம்சி மருத்துவமனை வாழ்நாள் முழுவதும் இலவசமாக மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் நீதிமன்றத்தில் நீதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
யுக்ரைனுடன் 50 நாட்களில் போர் நிறுத்தம் மேற்கொள்ளாவிட்டால் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய், எரிவாயு மற்றும் யுரேனியம் இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது 100% இரண்டாம் நிலை வரி விதிக்கப் போவதாக ரஷ்யாவுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். வெள்ளை மாளிகையில் நேட்டோ பொதுச் செயலாளர் மார்க் ருட்டேவுடன் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யுக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வரும் விஷயத்தில் ரஷ்யா மீதுதான் மிகவும் அதிருப்தி அடைந்துள்ளதாக கூறியுள்ளார். யுக்ரைனுடன் ரஷ்யா அமைதி ஒப்பந்தம் செய்யாவிட்டால் 50 நாட்களில் தண்டனை வரி அமலுக்கு வரும் என்றும் அவர் எச்சரித்தார். ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்கும் நாடுகள் மீது 500% வரி விதிக்க முன்மொழியப்பட்ட மசோதாவை ஆதரிப்பதாக ட்ரம்ப் கூறினார். சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவிலிருந்து எரிபொருட்களை வாங்குவதை நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் அது ரஷ்யாவுக்கு கிடைக்கும் நிதியை பாதிக்கும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கிறது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி தோல்வியடைந்தது. லண்டனில் கடந்த 10ஆம் தேதி தொடங்கிய இந்த போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல் இன்னிங்ஸில் 387 ரன் எடுத்தது. இதையடுத்து விளையாடிய இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 387 ரன் எடுத்திருந்தது. பின்னர் தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 192 ரன் மட்டுமே எடுத்தது. 193 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் நேற்று தனது இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இந்தியா 170 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. ரவீந்திர ஜடேஜா 61 ரன்களுடன் ஆட்டமிழக்காமல் இருந்தார். இங்கிலாந்து அணிக்காக ஜோஃப்ரா ஆர்ச்சர் மற்றும் பென் ஸ்டோக்ஸ் தலா 3 விக்கெட்டுகளை வீழ்த்தினர். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் காலை 11 மணிக்கு. வணக்கம்.